Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் சிறகடிக்க ஆசை தாங்க நான் வந்து போடுறேன். தமிழும் சரஸ்வதியும் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. சிறகடிக்க ஆசை போடலான்னு ஒரு எண்ணத்தில் வந்து அதுதான் இப்போ இன்றைக்கி என்ன நடந்துச்சுங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன், பாருங்கள். அதே மாதிரியே நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுக்கணும். என்னால் முடிஞ்சது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ போடுறேன். இப்போ வந்து சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா, முத்து வந்து இப்போ அந்த பூக்கடையை தான் அவங்க அம்மா வந்து பிளான் பண்ணி எடுத்துட்டாங்களா. இப்போ வந்து மீனா வந்து ரொம்ப அப்செட் ஆகியிருக்காங்க. ஏதோ ஒரு தொழில் இருந்துச்சு, அதுவும் போயிடுச்சே அப்படின்ட்டு. உடனே மீனாவுக்கு வந்துட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு ஸ்கூட்டி வாங்கி எடுத்துகிட்டு வர்றாரு. இப்போ வந்து ஃபோன் பண்ணி எல்லாரையும் கீழே வாங்க கீழே வாங்கங்கிறாரு. எம் இதுங்களுக்கு மீனாவுக்கு வந்து கால் பண்ணுறாரு, கீழே இறங்கி வா அப்படின்னோடனே, வாங்க வீட்டுக்குள்ளே தானேங்க வரீங்க வாங்க, அப்புறம் எதுக்கு என்ன கூப்பிட்றீங்க அப்படின்னா, வாங்க எல்லோரும்னா மொத்த குடும்பமும் கீழே இறங்கி போகிறாங்க. அவங்க அப்பா அம்மா தம்பி பொண்டாட்டி எல்லாம் போகிறாங்க, மனோஜி ரோஹிணி எல்லாம் போகிறாங்க. போனவுடனே என்ன எதுக்காக எங்களை வர சொன்ன அப்படின்னோடனே, உங்கள் எல்லாருக்கும் ஒரு திறப்பு விழா ஒன்று இருக்குது, அதை காட்டுறதுக்கு தான் அப்படின்னோடனே, உடனே அப்படியா என்னது அப்படின்னோடனே உடனே கேட்டை திறந்து காட்டுறாரு ஸ்கூட்டியை. அதில் எம்முன்னு இன்சியல் போட்டிருக்கு, மீனாவோட இன்சியல் போட்டிருக்கு. உடனே வந்துட்டு என்னது இது ஸ்கூட்டி ஏது அப்படின்னோடனே, நான் தான் வாங்கிட்டு வந்தேன், மீனாவுக்கு வாங்கிட்டு வந்தேன், மீனாவுக்கு தான் பூக்கடையை வந்து எல்லாம் பிளான் பண்ணி எடுத்துட்டாங்க, மீனா ரொம்ப மனசளவில் உடஞ்சி போயிட்டா பாவம், அவளோட திறமையை வந்து வளர்க்குறதுக்காக தான் நான் அந்த பூ நடமாடும் பூக்கடை இது, மொபைல் ஃப்ளவர் ஷாப் இது, இதை இந்த ஸ்கூட்டியை வச்சுட்டு அவள் எங்கே வேணாலும் போய் பூ விற்கலாம், இனிமேல் ஒரு இடத்துல வந்து உட்காந்து கடை போட்டால் தானே பிரச்சனை, இவ இந்த ஸ்கூட்டியில் பூவை வச்சுக்கிட்டு எல்லா இடத்துலையும் போயிட்டு பூ விற்கலாம், அவளோட திறமையை வந்துட்டு நம்ம முடக்கி வைக்கக்கூடாது, அதுக்காக தான் நான் இதை வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே, உடனே விஜயாவுக்கும் நம்ம ரோஹிணிக்கும் பொறாமல் தாங்க முடில. உடனே முழிக்கிறாங்க, திரு திருன்னு முழிக்கிறாங்க. அது என்ன அது விஜயானும் அவங்க அம்மா பேரை போடலையா, பூக்கடைக்கு மட்டும் அம்மா பேரை வச்சுருந்தா இப்போ என்னான்னு கேட்டாக்கா எம்முன்னு போட்டிருக்க அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. அதுவா, அது வந்து ஏற்கனவே வந்துட்டு ரோஹிணி வந்துட்டு பியூட்டி பார்லர் வைக்கும்போது அம்மா பேரை வச்சாங்களா, அது ஊற்றிக்கிட்டு போயிடுச்சா. அடுத்து அடுத்து என்னென்னா பூக்கடை வச்சேனா அதையும் பஞ்சாயத்து போர்டில் வந்து அள்ளிட்டு போயிட்டாங்களா, அதனால் அம்மா பேர் கொஞ்சம் ராசி இல்லை அப்படின்ட்டு சொல்கிறாரு, இழுத்துக்கிட்டு சொல்லிவிட்டு. அதனால தான் மீனா பேரையே வச்சுட்டேன், என் பேரும் முத்துவா, மீனா பேரும் முத்து மீனாவா, அந்த இன்சியல் அப்படியே எம்முன்னு போட்டேன். அதனால் வந்துட்டு மீனாவை இனிமேல் யாரும் தடுத்து நிறுத்த முடியாது, இனிமேல் அவளுக்கு வேலை இல்லைன்னு யாரும் அவளை வந்துட்டு சொல்ல முடியாது, இதுக்கப்புறம் மீனாவோட பயணம் தொடரும் அப்படிங்கிறாரு. உடனே மீனா உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமா அப்படின்னா, வாங்க உட்காருங்க எப்படி வண்டி ஓட்டுறேன்னு பாருங்கள் அப்படின்னோடனே, அதுக்கப்புறம் என்னென்னா அண்ணாமலை கையில் சாவியை கொடுத்து நீ கொடுப்பா உன் கையால் அப்படின்னோடனே அண்ணாமலையும் விஜயாவும் வந்து நிற்கிறாங்க.
மீனா வந்து சாவியை வாங்கிட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதோட வந்துட்டு முத்துவை வச்சு ஒரு ரவுண்டு போகிறாங்க மீனா. சூப்பராக வண்டி ஓட்டுற மீனா அப்படிங்கிறார் முத்து. அதுக்கப்புறம் என்னென்னா வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க எல்லோரும். உள்ளே போனோடனே நம்ம மனோஜிக்கு பொறாமல் தாங்க முடியல. என்ன சொல்கிறாரு ரோஹிணிக்கிட்ட, ரோஹிணி உங்ககிட்ட பேசணும், இங்கே வந்து உட்காரு வா. முத்துவும் மீனாவும் பார்த்தியா எவ்வளோ டெவலப்மெண்ட் ஆகிட்டாங்க. இவன் என்னன்னா பூக்கடை வச்சு கார் வாங்கி கொடுத்தா, அவன் என்னன்னா ஸ்கூட்டி வாங்கி கொடுத்துருக்கான். இப்போ என்னென்னா நடமாடும் பூக்கடையான். அவன் பொண்டாட்டிக்காக அவன் அவ்வளோ ஹெல்ப் பண்ணுறான். மீனாவும் அவளுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறா. த ரவியும் ரவி பொண்டாட்டியும் பிர தெ தெரிஞ்ச கதை. அவங்க மாமனார் இப்போ நினச்சா கூட ரெஸ்டாரண்ட் வச்சு கொடுத்துருவாரு. அவளும் வேலைக்கு போகிறா, ரவியும் வேலை பார்க்குறான். ஆனால் வந்து என் லைஃப்பில் மட்டும்தான் எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னோடனே ரோஹிணி உடனே டென்ஷன் ஆகுறாங்க. உன் லைஃப் லைஃப்பில் என்ன நடக்கலை? நான் கல்யாணம் ஆன நாள்லேருந்து இந்த குடும்பத்துக்கு வேண்டிய செலவுக்கு எல்லாமே நான் தான் கொடுத்துட்ருக்கேன். நீ கொடுக்க வேண்டியதை நான் கொடுத்துட்ருக்கேன். உனக்கு நான் சப்போர்ட் பண்ணலையா? எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறாரு மனோஜ். எனக்கு வந்து உடனே வந்துட்டு உங்கள் அப்பா வேற ஜெயிலில் இருக்கார், அவரால் ஒன்றுமே பண்ண முடியாது. நான் பிஸ்னஸ் வச்சாதான் அதுவும் நான் டெவலப்மெண்ட் ஆக முடியும். என்னால் வந்துட்டு வேலைக்கு போகிற இடம்லாம் ஒன்றுமே சரி கிடையாது. பிஸ்னஸ் வச்சு கொடுக்க எனக்கு சப்போர்ட் பண்ண ஆள் இல்லை அப்படிங்கிறாரு. உடனே ரோஹிணிக்கு அவங்க அப்பாவை பற்றி பேசணுன்னா கோவம் வந்துடுது. இருக்கிற அப்பாவை பற்றி பேசினா தானே, இல்லாத அப்பாவை பற்றி பேசுனாக்கா என்ன ஆகும்? கோவம் வருது. எப்போ பார்த்தாலும் அவர் ஜெயிலில் இருக்கார், அப்போ நீ வந்து எங்கள் அப்பா பணக்காராக இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? அப்போ என் மேலே உனக்கு பாசம் இல்லை, எங்கள் அப்பா பணம் கொடுப்பாருன்னு அதையே தான் நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சண்டை போடுறாங்க. அதெல்லாம் இல்லை, நான் உன்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நீ யார் என்னன்னே எனக்கு தெரியாது, ஆனாலும் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், உன்னை நான் அந்தளவுக்கு விரும்பினேன். ஆனால் வந்துட்டு எனக்கு இப்போ சப்போர்ட் பண்ண ஆள் இல்லை. பாரு, ரவி முத்தெல்லாம் என்னோட கம்மியாக படித்தவங்க, அவங்கெல்லாம் எவ்வளோ அளவுக்கு லைஃப்பில் டெவலப்மெண்ட் ஆகி போயிட்டுருக்காங்க. நான் மட்டும் அதே இடத்துல இருக்கிற மாதிரி இருக்குது. என் லைஃப் இப்படியே போயிடும் போல். எங்கள் அம்மாவும் ஆல்ரெடி எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, இப்போ அவங்களும் பண்ண மாட்டுறாங்க. நான் என்ன பண்ணுறதுனே தெரில, எனக்கு கடுப்பாகுது அப்படின்னு சொல்லி மனோஜ் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. உடனே இவங்க ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. இப்போ நம்ம பேங்க்கில் போய் லோனும் வாங்க முடியாது பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, எப்படியும் நம்ம கையில் கொஞ்சம் பணம் தேவைப்படும். இப்போதைக்கு வந்துட்டு நான் சம்பாதிக்கிறத வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் வந்து தொலைச்ச இடத்துல தான் நம்ம தேடணும். ஏற்கனவே உன்னோட பணத்தை தூக்கிட்டு ஒருத்தி உன்னை உன்னை லவ் பண்ண ஓடி போனால, அந்த பணத்தை வந்து தேடி கண்டுபிடிச்சி நம்ம வந்து வாங்கிக்கலாம். இருபத்தி ஏழு லட்சமும் நம்ம கையில் வந்தால் நீ ஒரு சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு வேணா. அது எவ்வளோ நாளாச்சு, போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். அது அவள் தூக்கிட்டு ஓடி போயிட்டா, கனடாவுக்கு போயிட்டா, அவளை எங்கே போய் தேடுறது அப்படின்னோடனே உடனே ரோஹிணி ஐடியா கொடுக்குறாங்க. அவங்க தான் கிரிமினல் ஆச்சே, அவங்க சூப்பர் ஐடியா கொடுப்பாங்களே. ட்ராவல்ஸ் மூலியமாக தான், ஏஜென்சி மூலியமாக தானே அவள் கனடா போயிருப்பா. அப்போ கனடா போகும்போது அந்த இடத்துல வந்து அவள் அட்ரஸ் கொடுத்துருப்பா. கனடாவில் எந்த இடத்துல அவள் தங்கியிருக்கா, என்ன பண்ண போகிறாங்கிற அட்ரஸ் எல்லாம் கொடுத்துருப்பா. நம்ம அந்த இடத்துல போயிட்டு நம்ம இப்போ விசாரித்தோம்னா ஏதாவது கொஞ்சமாவது க்ளூ கிடைக்கும். அதை வச்சு நம்ம அங்கே கனடா போலீஸுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா தேடி கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க. அந்த பணம் இருபத்தேழு லட்சம் உனக்கு கிடச்சிதுனாக்கா அதை வச்சு நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம், உடனடியாக நம்ம அந்த ட்ராவல்ஸில் போய் விசாரிக்கலாம் வான்னு சொல்லிட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம மீனா என்ன பண்ணுறாங்க, ஸ்கூட்டியை எடுத்துக்கிட்டு ஜாலியாக அவங்க அம்மாவெல்லாம் பார்க்க போகிறாங்க. அங்கே போனோன்னா அவங்க அம்மா தங்கச்சி எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. அந்த house owner house owner wife எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. உன் புருஷன் வந்துட்டு எல்லாரையும் அடிக்கிறாரு உதைக்கிறாரு, ஆனால் உன் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்காருன்னு எல்லாருமே வந்துட்டு சொல்கிறாங்க. முத்து நல்லவராக இருக்கார், ஆனால் எடுத்த எடுப்பில் எல்லாரையும் அடிச்சிடுறாரு, மற்றபடி உன் மேலே ரொம்ப பாசமாக இருக்கார். நீ அவருக்கு கார் வாங்கி கொடுத்த, அவரும் உனக்கு ஸ்கூட்டி வாங்கி கொடுத்துருக்காரு. இப்போ நடமாடும் பூக்கடை வச்சிட்டீங்க, அப்படியே டெவலப்மெண்ட் ஆகி இப்போ லைஃப்பில் போய்கிட்டே இருப்பீங்க, நல்ல புருஷன் தான் உனக்கு கிடச்சிருக்காருன்னு எல்லோரும் சொல்கிறாங்க. இப்போ வந்து முத் மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போனோன்னா அவங்க அம்மா சுற்றி போடுறாங்க, எல்லோரும் கண்ணு வச்சுட்டாங்க, நீனும் மாப்பிள்ளையும் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு அப்படின்னா அவங்க அப்பா படத்துக்கு கீழே அந்த சாவியை கொண்டே வச்சுட்டு இவங்க வேண்டிக்கிறாங்க. ஆனால் அவங்க தம்பிக்கு அப்படியே வண்டியை சுற்றி சுற்றி வராரு, மீனாவோட தம்பி. ஏன்னா முத்து மேலே உள்ள கடுப்பு, கையை கையை உடச்சிட்டார்ல, முத்து மேலே உள்ள கடுப்பு சுற்றி சுற்றி வராரு. ஆமாம், இது பெரிய உலக அதிசயமாக, இது வெயிலில் சுற்றுறதுக்கு வண்டி வாங்கி கொடுத்துருக்காரு, அவருக்கு சம்பாரித்து நீ காசு கொடுப்பங்கிறதுக்காக வண்டி வாங்கி கொடுத்துருக்காரு, இது பெரிய உலக அதிசயமா, இது என்னமோ ஆக ஓகனெல்லாம் பாராட்டுறாங்க அப்படின்னு பேசுகிறாரு. உடனே வந்துட்டு மீனாவுக்கு கோவம் வந்துடுது. அந்த மனுஷனை எப்போ பார்த்தாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காதடா, அவர் ஒன்றும் காசுக்கு ஆசைப்படுற ஆசைப்படுறவரெல்லாம் கிடையாது. நான் வந்துட்டு வீட்டிலே இருந்து இருந்தாக்கா எல்லோரும் என்னை வந்துட்டு நான் வேலைக்கு போகலன்னு என்னை மட்டமாக பேசுவாங்கன்னு எனக்காக இதை வாங்கி கொடுத்துருக்காரு. கஷ்டப்பட்டு அவர் இந்த ஸ்கூட்டியை வாங்கி கொடுத்துருக்காரு. என்னை வந்து நல்லா வச்சுக்கணுன்னு தான் அவர் நினைக்கிறாரு. நீ ஏன்டா எப்போ பார்த்தாலும் அவர் ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்காத, என்றைக்குமே உழைச்சி சம்பாதிக்கிறது தான் நிரந்தரமாக இருக்கும் அப்படின்ட்டு தம்பிக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. ஆனாலும் அவர் வந்துட்டு முத்து மேலே அந்த கோபம் இருக்க தான் செய்யுது. இந்த பக்கம் இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம முத் இவங்க இருக்காங்களே ரோஹிணியும் மனோஜும் நேராக ட்ராவல்ஸுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு நம்ம ஜீவா இருக்காங்கல்ல, மனோஜோட லவ்வரு, பணத்தை தூக்கிட்டு ஓடி போனாங்களே, அவங்கள பற்றி விசாரிக்கிறாங்க. இந்த ஃபோட்டோவை காட்டுறாங்க. அங்கே ஒரு பொண்ணு ஒருத்தங்க இருக்காங்க ரிசப்ஷனில், அவங்கள்ட்ட காட்டுறாங்க. இவங்க தான் வந்துட்டு, இவங்க பேர் ஜீவா, ஏற்கனவே இவங்க வந்து இந்த ட்ராவல்ஸில் தான் டிக்கெட் புக் பண்ணிவிட்டு கனடா போயிருக்காங்க, அவங்கள பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி டீட்டெயில்ஸை சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஃபோட்டோவை வந்து மனோஜ் அவர் செல்லுலேருந்து எடுத்து அந்த பொண்ணுக்கிட்ட காட்டுறாரு. அவங்க வாங்கி பார்த்துட்டு இவங்களை நாங்கள் முன்ன பின்ன பார்த்ததே இல்லையேன்னு சொல்லிட்டு திரும்ப கொடுக்குறாங்க. உடனே ரோஹிணி அந்த செல்லை பிடுங்கி, அப்போ இவ்வளோ நாளாக இந்த ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு தான் நீ இருக்கியா அப்படின்னோடனே, அதெல்லாம் இல்லை, ஆல்ரெடி எல்லா ஃபோட்டோவையும் நான் அழைச்சிட்டேன், இது மெயிலில் வந்துட்டு இவங்களுக்கு காட்டணுமேங்கிறதுக்காக மெயிலில் இருந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்தேன்னு சமாளிக்கிறாரு. அந்த ஃபோட்டோவை வாங்கி திரு திரு திருன்னு நம்ம ரோஹிணி பார்க்குறாங்க. இப்போ இதோட முடிச்சிருக்காங்க. இப்போ ஜீவாவை கண்டுபிடிக்க போகிறாங்க நம்ம மனோஜும் ரோஹிணியும். அப்படியே கண்டுபிடிச்சா கூட அந்த இருபத்தேழு லட்சம் வந்துச்சுன்னா நம்ம முத்து விட்டுருவாரா?
முத்து விட்டுருவாரா? ஏற்கனவே அந்த பணம் வந்து மூணு பேருக்கு கிடைக்க வேண்டிய பணம் இவன் கையில் போயிடுச்சேன்னு டென்ஷனில் இருக்கார். அதுக்குமே டைம் கொடுத்துருக்காரு கொடுக்கணுன்ட்டு. அவங்க அம்மா மேலெல்லாம் சத்தியம் அடித்தார் மனோஜ், ஆறு மாதத்தில் கொடுக்குறேன், நானாக இன்னமும் கொடுக்கல. இப்போ ரோஹிணி வந்து தான் தலையில் தானே மண்ணவாரி போட்டுக்கிற மாதிரி ஐடியா கொடுத்துருக்காங்க. இப்போ ஜீவாவை கண்டுபிடிச்சோடனே ரோஹிணி ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்கன்னு மனோஜுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஏன் பழைய குருடி கதவை திரடிங்கிற மாதிரி ஜீவா கிட்ட போயிட்டு அவர் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி போக போதா என்னங்கிறது தெரில. இப்போ வந்து ஜீவாவை பார்த்துட்டாக்கா கண்டிப்பாக வந்து மனோஜ் மனசு தான் அலைப்பாயிர மனசாச்சே, மாறிடுவார். ரோஹிணி ஆனால் இவன் அவங்களுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது, அவங்க அப்பாவை பற்றி சொல்லி சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்களே அவங்களுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி ஜீவாவை ஜீவாவை கண்டுபிடிக்கணும்னு அவங்க ஐடியா கொடுத்துட்டாங்க. ஆனால் அது வந்து அவள் எவ்வளோ பெரிய தப்பான விஷயம்னு அவங்க போக போக தான் தெரிஞ்சுக்க போகிறாங்க. ஏற்கனவே ரெண்டு பேரும் லவ் பண்ணவங்க பிரிஞ்சு போயிருக்காங்க. இப்போ ஜீவாவை கண்டுபிடிச்சா திரும்ப மனோஜ் பேச மாட்டாருன்னு என்ன நிச்சயம்? அவ்வளோ உத்தமராக அவர். பார்க்கலாம், ரோகிணி சொல்லி கொடுத்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகுதா, பணத்தை திரும்ப கண்டுபிடிக்கிறாங்களா, ஜீவாவை திரும்ப கண்டுபிடிச்சிட்றாங்களா, எல்லாத்தையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். எப்படியோ மீனாவுக்கு வந்துட்டு ஒரு நடமாடும் பூக்கடை வச்சுட்டாரு. அதில் எழுதியிருக்காரு, ஒரே நாளில் ஐநூறு மாலை கட்டி கொடுத்து பேர் வாங்கின முத்துவின் மனைவி மீனான்னு எழுதியிருக்காரு. அதில் ஸ்கூட்டியில் பின்னாடி ஒரு பாக்ஸு மாதிரி வச்சுருக்காங்க. அந்த பாக்ஸுக்குள்ளே வந்து பூவை வச்சுக்கிட்டு அவங்க வந்துட்டு என்னன்னா மொபைல் மொபைல் ஃப்ளவர் ஷாப்பாம். அதுதான் இப்போ ட்ரெண்டிங்காக, எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போய் விற்கலாமா அது. அதை மாதிரி முத்து வந்து சூப்பராக ஐடியா பண்ணி ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. ஆனால் பரவாயில்ல, ஸ்ருதி வந்துட்டு ரவியும் ஸ்ருதியும் நல்ல மனசோட நல்ல ஒரு ஐடியா இது சூப்பர் அப்படின்னு பாராட்டுறாங்க. ஆனால் விஜயாவுக்கு தான் மூஞ்ச பார்த்தாக்கா கடுகு அள்ளி போட்டால் வெடிக்கும் போல் அப்படி இருக்குது. ஏன்னா முத்துவும் மீனாவும் எது பண்ணாலும் வெடிக்க தானே செய்யும் உங்களுக்கு மூஞ்சி. நம்ம ரோஹிணிக்கு அதை தாண்டி இருக்குது. இதோட முடிச்சிருக்காங்கங்க. அண்ணாமலை நிறைஞ்ச மனசோட ஆசீர்வாதம் பண்ணுறாரு, மருமக நல்லா மேலும் மேலும் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுன்ட்டு. பார்க்கலாம் என்ன நடக்குது, அடுத்து என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் இதாங்க நடந்துச்சு. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அந்த சிறகடிக்க ஆசையில் உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யாரை பிடிக்காதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து அதில் வந்து ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையை தான் ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து பேசுகிறது, அந்த நிதானமாக அந்த பேசுகிறது, அந்த வார்த்தைகள் அவர் வந்துட்டு அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ணாமலையும் பிடிக்கும், முத்துவை ரொம்ப பிடிக்கும். முத்துவை தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சரிங்க, உங்களுக்கு யாரை பிடிக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த சிறகடிக்க ஆசையை நான் உங்களுக்கு வந்து நான் வீடியோ போடுறேன். பார்த்துட்டு எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு வந்துட்டு வீடியோவில் ஏதாவது மாற்றங்கள் தேவைன்னா எனக்கு சொல்லுங்கள், அதை மாதிரி நான் செய்கிறேன். ஓகேங்க, நன்றிங்க.